நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பூமி கிட்டத்தட்ட 70% கடல் நீரால் சூழப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த கடல்ல நிறைய மர்மங்கள் நிறைந்து இருக்கும். அதில் அதிக மர்மங்கள் நிறைந்த பகுதினா அது மரியானா அகழிதான். இந்த உலகத்திலேயே மிகவும் உயரமான பகுதி எதுவென்று கேட்டால் அனைவரும் எவரெஸ்ட் சிகரத்தை தான் சொல்லுவோம். ஆனால் ஆழமான பகுதி எது என்று கேட்டால் அது இந்த மரியானா ட்ரென்ச் தான். இதன் நீளம் கிட்டத்தட்ட 11 கிலோமீட்டர் தூரம் வரை உள்ளது. அதாவது 36,000 அடி. ஒரு முழு எவரெஸ்ட் சிகரத்தை உள்ள போட்டால் கூட இன்னும் 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலே இடம் இருக்குமாம். மனிதர்களாகிய நாம் பூமியைத் தாண்டி நிலவில் கூட கால் தடம் பதித்துவிட்டோம். ஏன் செவ்வாய் கிரகத்தில் கூட தண்ணீர் இருப்பதை கண்டுபிடித்தோம். ஆனால் மனித காலடி படாத ஒரே இடம் இந்த மரியானா ட்ரென்ச் தான். விண்வெளிக்கு போறதை விட இந்த மரியானா ட்ரென்ச்க்கு போறது ரொம்பவும் ஆபத்தானது என்று சொல்கின்றன. விஞ்ஞானிகள் அங்க போறதுக்கு ரொம்பவும் பயப்படுகின்றன. ஏன் அவர்கள் அங்க செல்ல பயப்படுகின்றன? அப்படி மரியானா ட்ரென்ச்குள்ள என்ன மர்மம் இருக்கிறது என்றுதான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகிறது. எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Real, like stepping into another world we never wanted to leave.
வாங்க வீடியோ உள்ள போகலாம். Philippines கடற்கரையில மரியானா ஐலாந்து பக்கத்துல இருக்கும் ஒரு மிகப்பெரிய பள்ளத்தாக்கு தான் இந்த மரியானா ட்ரென்ச். இந்த ட்ரென்ச்சோட நீளம் 2550 கிலோமீட்டர். இதன் ஆழம் கிட்டத்தட்ட 11 கிலோமீட்டர். இந்த மரியானா அகழிதான் பூமியில் இருக்கும் கடலோட ஆழமான பகுதி. இதுவரை விஞ்ஞானிகள் புது புது விஷயங்களை கண்டுபிடித்திருக்கின்றன. நம்ம பூமிக்கு வெளியில இருக்க மாதிரி கடலுக்கு அடியிலும் எரிமலைகள், பள்ளத்தாக்குகள், மலைக்குன்றுகள் என்று கடலுக்கு அடியிலும் இருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கின்றன. ஆனால் மனிதர்கள் கண்டுபிடிக்க முடியாத கடல்வாழ் உயிரினங்கள் இந்த மரியானா அகழிக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மனிதர்கள் எவ்வளவோ ஆராய்ச்சிகள் செய்தாலும் இந்த கடலில் உள்ள மர்மத்தை ஆராய்ச்சி செய்ய பயப்பட காரணம் அங்கு உள்ள கடலின் அழுத்தம் மற்றும் போதைய வெளிச்சமின்மையின் காரணமாகவும் தான். இந்த மரியானா அகழிக்குள்ள எவ்வளவு அழுத்தம் இருக்கும் என்றால் முழுமையாக வளர்ந்த 150 யானைகளை உங்கள் தலையின் மேல் வைத்தால் எவ்வளவு அழுத்தம் இருக்குமோ அதைவிட இங்கு அழுத்தம் இருக்கும். கடந்த ஜூன் 18, 2023 அன்று அமெரிக்க சுற்றுலா நிறுவனமான ஓஷன் கேட் ஆல் இயக்கப்பட்ட ஒரு நீர்மூழ்கிக் கப்பல்தான் டைட்டன் சப்மர்சிபிள். அதில் உலகின் 5 பணக்காரர்கள் வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடலில் உள்ள டைட்டானிக் கப்பலோட சிதைந்த பாகங்களை பார்க்கச் சென்றபோது கடலில் உள்ள அழுத்தத்தின் காரணமாக இந்த டைட்டன் என்ற நீர்மூழ்கி கப்பல் வெடித்துச் சிதறியது. அதில் பயணம் செய்த 5 பேரின் உடல்கள் கூட கிடைக்கவில்லை. இந்த டைட்டானிக் கப்பல் இருக்கும் சிதைவின் ஆழம் 12,500 அடி.
இவ்வளவு ஆழத்திற்கே நீர்மூழ்கி கப்பல் வெடித்து சிதறுகிறது என்றால் 36,000 அடி உள்ள மரியானா அகழிக்குள்ள எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று நினைத்துப் பாருங்கள். பொதுவாக கடலுக்கு அடியில் சூரிய வெளிச்சம் 200 மீட்டர் வரைதான் இருக்கும். அடுத்த 1000 மீட்டர் தூரத்தில் சூரிய ஒளி என்பது இருக்காது. இப்படி 1000 மீட்டர் தூரத்திற்கு பிறகு வெளிச்சம் என்பது இல்லை என்றால் 11 கிலோமீட்டர் தூரம் வரை இருக்கும் மரியானா அகழிக்குள்ள எப்படி இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். நம் பார்வைக்கு எல்லாம் அடர்கரும் நிறத்தில்தான் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த இடத்தில் மனிதர்கள் இதுவரை பார்த்திடாத மர்மமான உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த மரியானா அகழியை எப்படி கண்டுபிடித்தார்கள் என்றால், 1875 அப்போ HMS Challengers என்ற கப்பலில் பயணம் செய்தவர்கள் மரியானா தீவு பக்கமாக செல்லும் போது ஒரு ஆச்சரியமான விஷயத்தை அவர்கள் பார்க்கின்றன. மற்ற கடல் பகுதியை விடவும் இந்த பகுதி ஆழமாக இருப்பதை அவர்கள் பார்க்கின்றன. இந்த ஆழமான பகுதியில் அவர்கள் ஆராய்ச்சி செய்ய நினைத்தார்கள். மரியானா ஐஸ்லாந்து பக்கத்தில் உள்ளதால் இதற்கு மரியானா ட்ரென்ச் என்று பெயர் வைத்தனர். இந்த மரியானா ட்ரென்ச் எப்படி உருவானது என்றால், காலநிலை மாற்றத்தால் அவ்வப்போது நம் பூமியின் டெக்டானிக் தகடுகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டு நகரும். பல மில்லியன் ஆண்டுக்கு முன்பு பசிபிக் கடலின் தகடுகளும் மரியானா அகழியின் தகடுகளும் ஒன்றோடு ஒன்று மோதியதின் விளைவாக பசிபிக் கடலின் டெக்டானிக் தகடுகள் மரியானாவின் தகடுக்கு அடியில் சென்றதால் இந்த மரியானா ட்ரென்ச் உருவானது. இதற்கு சேலஞ்சர்ஸ் டீப் என்றும் மற்றொரு பெயர் உண்டு. இந்த மரியானா அகழிக்குள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சிக்க நிறைய பேர் ஆர்வம் காட்டினார்கள். அதன் விளைவாக 1960 ஆம் ஆண்டு அமெரிக்க கடற்படையை சேர்ந்த டான் வால்ஷ் மற்றும் ஜாக்வெஸ் பிக்கார்ட் என்ற இந்த ரெண்டு பேரும் மரியானா ட்ரென்ச்குள்ள அப்படி என்னதான் இருக்கு என்று பார்க்க ட்ரியஸ்ட் என்ற நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கி மரியானா ட்ரென்ச்குள்ள சுமார் 5 மணி நேரம் பயணம் செய்து வெற்றிகரமாக அடி ஆழம் வரை சென்றுவிட்டன. அவர்கள் அங்கே 20 நிமிடங்கள் வரை இருந்தனர். அங்கு நடக்கும் சம்பவங்களை போட்டோ எடுக்க முயற்சி செய்து பார்த்தார்கள். ஆனால் தண்ணீரின் அழுத்தம் காரணமாகவும் வெளிப்புறம் பார்க்க வைக்கப்பட்டிருந்த கண்ணாடியின் அளவும் சிறியதாக இருந்ததால் அவர்களால் போட்டோ எடுக்க முடியாமல் போனது. ஆனால் அங்கே பயங்கரமான சத்தங்கள் கேட்டதாகவும் அங்கு விசித்திரமான உயிரினங்கள் இருந்ததாகவும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த உயிரினங்கள் இருப்பதாகவும் அவர்கள் கூறினார்கள். இவர்கள் இருவரும் சொன்ன விஷயம் அனைவரையும் மிரள வைத்தது. ஏனென்றால் இவ்வளவு அழுத்தம் கொண்ட இடத்தில் உயிரினங்கள் வாழ சாத்தியம் இல்லை என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கு உயிர்கள் வாழ்வதை பார்த்து மிகவும் வியப்படைந்து விட்டனர். இதனால் அந்த அகழியின் அடியில் இருக்க உயிரினங்களைப் பற்றி ஆராய்ச்சி செய்ய விஞ்ஞானிகள் ஆர்வம் காட்டினர். ஆனால் மறுபக்கம் பயங்கரமான உயிரினங்கள் உள்ளே இருப்பதால் அவர்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று யாரும் உள்ளே செல்லவில்லை. அதன் பிறகு 50 வருடங்கள் கழித்து 2012 ஆம் ஆண்டு தனி ஆளாக ஒருவர் உள்ளே போகின்றார். அவர் யார் என்றால் டைட்டானிக் மற்றும் அவதார் போன்ற பிரம்மாண்ட படங்களை இயக்கிய ஜேம்ஸ் கேமரூன்.
நேஷனல் ஜியோகிராஃபியுடன் இணைந்து மூவி ரிசர்ச்காக தனியாக உள்ளே சென்றுள்ளார். அதன் பிறகு விக்டர் வெஸ்கோ என்பவரும் உள்ளே சென்றுள்ளார். ஜேம்ஸ் கேமரூன் உள்ளே சென்று கிட்டத்தட்ட 3 மணி நேரம் வரை இருந்துள்ளார். அவர் அதிநவீன கேமராக்கள் மூலம் அங்கு இருந்த உயிரினங்களை வீடியோ பிடித்துள்ளார். அப்போது அந்த வீடியோவில் ரெக்கார்டான உயிரினங்களை பார்த்து அனைவரும் மிரண்டு போனார்கள். அவர் வெளியே வந்து உள்ளே இருந்த உயிரினங்களைப் பற்றி சொன்னதும் அனைவரும் மிரண்டு போனார்கள். மனிதர்கள் இதுவரை பார்த்திடாத பயங்கரமான உயிரினங்கள் உள்ளே இருந்ததாக அவர் கூறினார். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த கடல்வாழ் உயிரினங்கள் உள்ளே இருந்ததாகவும் வித்தியாசமான உயிரினங்களும் உள்ளே இருந்ததாக அவர் கூறியுள்ளார். இதனால் பலரும் உள்ளே அப்படி எந்த மாதிரியான உயிரினங்கள் இருக்கின்றன என்பதை அறிந்து கொள்ள விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்யத் தொடங்கின. மரியானா அகழிக்குள் இதுவரை 200க்கும் மேற்பட்ட ஆபத்தான மற்றும் அரிதான உயிரினங்களை கண்டுபிடித்துள்ளனர். அப்படி எந்த மாதிரியான உயிரினங்கள் உள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள ஆர்வமுடன் இருந்தால் கமெண்டில் பார்ட் 2 என்று கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்கள். அப்போதான் என் வீடியோவை எத்தனை பேர் பார்க்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். Thanks for வாட்சிங்.